ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவன் பெயர் செல்வராஜ். வழக்கம் போல அதிகாலை 3 மணிக்கு விழித்து விட்டான் செல்வராஜ். பல ஆண்டு பழக்கம். இத்தனைக்கும் அவன் அம்மா நள்ளிரவு 12 மணி வரை இருமியபடி புரண்டு படுத்திருந்தாள். 2 முறை வெந்நீர் சுட வைத்து குடிக்க கொடுத்தான். பிறகுதான் இருமல் அடங்கி தூங்க ஆரம்பித்தாள். ஆஸ்துமாவும் குடிகார புருஷனுடனும் பல ஆண்டுகள் போராடி குடும்பம் நடத்தியவள். இவனையும் பெற்று 4 வீடுகளில் வேலைக்காரியாக கைவிரல்கள் தேய துணிகள் துவைத்து பாத்திரம் கழுவினாள். மகன் பலமுறை வற்புறுத்தியதால் கடந்த 3 ஆண்டுகளாக வீட்டில் ஓய்வில் இருக்கிறாள். ஆழ்ந்து தூங்கிக் கொண்டிருந்தாள் அம்மா. இந்த நேரத்தில் விளக்கு போட்டு குளிக்க வெந்நீர் போட்டு கொண்டிருந்தால் அம்மா கண் விழித்து விடுவாள். அவளின் தூக்கத்தை கெடுக்க வேண்டாம் என்று நினைத்தான். விளக்கின் வெளிச்சத்தில் பீரோவை திறந்து சட்டை பேண்ட் எடுத்து பையில் திணித்தான். ஹேங்கரில் இருந்த சட்டையை எடுத்து அணிந்து வண்டி சாவியுடன் வாசல் கதவை திறந்து வெளியேறினான் செல்வராஜ். 6 போர்ஷன்கள் கொண்ட வீடு அது. குடியிருப்போரின் இருசக்கர வாகனங்கள், மிதிவண்டிகள் வராண்டாவின் சுவரோரம் இருந்தன. அவனது டிவிஎஸ் பிரதான வாசலின் இரும்பு கேட் அருகே இருந்தது. ஆணியில் மாட்டியிருந்த சாவியை எடுத்து கேட்டின் பூட்டை திறந்தான். வண்டியை தெருவில் இறக்கிய பின் மீண்டும் கேட்டை மூடி உள்பக்கமாக பூட்டி சாவியை உள்ளே வீசினான். குளிர் உடலை துளைத்தது. வண்டியை உயிர்ப்பித்து வெறிச்சோடிய சாலையில் முகப்பு விளக்கின் ஒளியில் பனியை ஊடுருவி பயணித்தான் செல்வராஜ். இன்னைக்கு அண்ணங்கிட்ட விஷயத்தை சொல்லிடணும் என்று அவன் மனம் நினைக்கும் போதே ராஜபாண்டியின் முரட்டு மீசையும் சிவந்த கண்களும் நெற்றியில் பளிச்சென தெரியும் சந்தன குங்கும பொட்டும் கரகரப்பான குரலும் கண்ணெதிரே வந்தது. அம்மாவுக்கு சுமையாக அவள் உழைப்பில் சாப்பிட பிடிக்காமல் 10ஆம் வகுப்பு முடித்த கையோடு இனி படிக்கப் போவதில்லை என முடிவெடுத்தான். 10 ஆண்டுகளாக ராஜபாண்டியின் ஹோட்டலில் தான் வேலை செய்கிறான் செல்வராஜ். காலம் உருண்டோட இப்போது அந்த ஹோட்டலில் ஆளினால் அவன்தான். எந்த வேலை செய்யவும் தயங்க மாட்டான். ராஜபாண்டி அவசரமாக வெளியே சென்றிருக்கும் சமயங்களில் கல்லாவில் இருப்பதும் செல்வராஜ் தான். அவன் பாத்திரங்களை கழுவினாலும் சுத்தமாக இருக்கும். கல்லாவில் அமர்ந்தாலும் கை சுத்தம். ராஜபாண்டி திட்டினாலும் கோபம் கொள்ளாமல் கூடவே இருந்தான். ஆனால் இன்று அவன் சொல்லப்போகும் செய்தியை எப்படி எதிர்கொள்வாரோ, எப்படி ஏற்றுக்கொள்வாரோ? பல சாலைகளை கடந்து செல்வராஜின் டிவிஎஸ் மீனாட்சி உணவகம் என்ற பெயர் பலகையுடன் இருந்த கடையின் முன் நின்றது. சாப்பாட்டு மேஜைகள் நாற்காலிகள் ஓரமாக ஒதுக்கப்பட்டிருந்தன. நடுவில் 2 கோணிப்பைகளில் தக்காளி வெங்காயம் காய்கள் இருந்தன. 18 முதல் 25 வயதுடைய 2 பேர் வெங்காயம் நறுக்கிக் கொண்டிருந்தனர். இவர்களின் சொந்த ஊர் மதுரை. இங்கேயே தங்கி வேலை செய்கின்றனர். செல்வராஜை பார்த்ததும் வணக்கம்னே என்றனர். பாத்திரத்தில் வெந்நீரை கொதிக்க வைத்து பின்பக்கம் இருந்த குளியலறைக்குள் நுழைந்து பல் துலக்கினான். மீண்டும் சிந்தனை. அண்ணனிடம் சொல்லிவிட வேண்டும். என்ன சொல்லப் போகிறாரோ? தனியாக ஹோட்டல் ஆரம்பிக்க வேண்டும் என்று ஓராண்டாகவே மனதிற்குள் எண்ணம். அதற்காக கொஞ்சம் கொஞ்சமாக பணம் சேர்த்து வைத்துள்ளான். இத்தனை ஆண்டு அனுபவத்தில் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று அத்துப்படி. இங்கே வாடிக்கையாக சாப்பிட வரும் சிலரின் பழக்கமும் இருக்கிறது. வங்கியில் பணிபுரியும் லோகேஸ்வரன் பேங்க் லோனுக்கு நான் ஏற்பாடு பண்றேன், நான் சொல்ற சர்டிபிகேட், ஆதார் கார்டு எல்லாம் ரெடி பண்ணிக்க என்று சொல்லி 6 மாதங்கள் ஆகிறது. இதே சாலையில் எதிர்பக்கம் சில கடைகள் தள்ளி ஜாகிர் டெய்லர் கடை இருக்கிறது. அவரும் இங்கே வாடிக்கையாளர். ஜாகிர் அண்ணன் தன் கடையை காலி செய்கிறார். நல்ல இடம், மார்க்கெட் அருகிலேயே இருப்பதால் எப்போதும் கூட்டம் வரும்.
ஓரிரு ஆண்டுகள் கடுமையாக உழைத்தால் பிக்கப் ஆகிவிடும். அம்மாவை இன்னும் நன்றாக கவனித்துக் கொள்ளலாம். நல்ல விஷயம்தான் செல்வா. எத்தனை காலத்துக்குத்தான் இன்னொருத்தர்கிட்ட சம்பளத்துக்கு இருப்ப? உன் அப்பந்தான் குடிகாரனா பொறுப்பில்லாம போய் சேர்ந்துட்டான். நீயாவது நல்லா வந்து சொந்தங்களுக்கு மத்தியில உன் அம்மாவை தலை நிமிர்ந்து நடக்கவை. ராஜா பாண்டி கிட்ட சொல்லிட்டியா என்று கேட்டார் மளிகை கடை முத்துவேல். இன்னும் இல்லைனே, என்ன சொல்வாரோன்னு பயமா இருக்கு. நல்ல வேலைக்காரன் கையை விட்டு போறான்னா யாருக்கும் வருத்தமாக தான் இருக்கும். அதெல்லாம் பார்த்தா நீ முன்னேற வேணாமா? ஹோட்டலில் வேலை செய்கிறேன்னு சொல்கிறத விட சொந்தமாக ஹோட்டல் வச்சிருக்கேன்னு சொன்னால் பொண்ணு கொடுக்கவும் முன் வருவாங்க. நீ தைரியமாக பேசு. உனக்கான மளிகை சாமான்களை எல்லாம் என்னால் எவ்வளோ கொடுக்க முடியுமோ செய்கிறேன் என்று ஊக்கப்படுத்தினார். இன்று இது பற்றி பேசிவிட வேண்டும். பேச்சை எப்படி ஆரம்பிப்பது, எப்படியெல்லாம் கொண்டு செல்வது என்று மனதிற்குள் ஒத்திகை பார்த்தபடி குளித்து தயாரானான். ஒவ்வொருவராக வந்து தங்கள் வேலையை பார்த்தனர். அவர்களை மேற்பார்வை பார்த்தபடி சுறுசுறுப்புடன் வேலைகளை கவனித்தான் செல்வராஜ். ராஜபாண்டி 5 மணிக்கு வந்து சாமி படங்களுக்கு பூ வைத்து பூஜை போட்டு வணங்கினார். சாலையில் மக்கள் நடமாட்டம் மெல்ல மெல்ல கூடியது. ஹோட்டலுக்குள் இருந்து சாம்பார் சட்னி மணம் கமல ஆரம்பித்தது. அப்போது கடைக்குள் நுழைந்து கல்லாமுன் வந்து நின்றார் ராஜாத்தி அக்கா. 10 ரூபாயை எடுத்து நீட்டினார் ராஜபாண்டி. வாங்கி கொண்டு அவர் தலையில் கையை வைத்து கண்களை மூடி ஆசிர்வதித்தார். ராஜாத்தி அக்கா ஒரு திருநங்கை. எப்போதும் இந்த பகுதியில் தான் சுற்றி கொண்டிருப்பார். காலையில் கடைகளுக்கு வருவார். பணம் கொடுப்பவர்களுக்கு ஆசீர்வாதம் செய்வார். திருநங்கையிடம் ஆசீர்வாதம் பெற்றால் அந்த நாள் சிறப்பாக இருக்கும், வியாபாரம் நன்றாக நடக்கும் என்று நம்பிக்கை. ராஜபாண்டியை ஆசீர்வாதம் செய்து நகரம் முயன்ற ராஜாத்தியை அக்கா இருங்க என்று வேகமாக வந்து 10 ரூபாயை கொடுத்து தலைவணங்கினான் செல்வராஜ். என்ன ராஜு, பிறந்த நாளா என்று கேட்டார் ராஜாத்தி. இல்லை வேற, நினைச்சது நல்லபடியா முடியணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றான் கிண்டலாக. என்ன கல்யாணமா, 10 ரூபாயில மேட்டரை முடிச்சிடலாம்னு பாக்கிறியா என்றார். நீங்க முதல்ல ஆசீர்வாதம் பண்ணுங்க என்றான் செல்வராஜ். என்ன விஷயம்னு சொன்னாதானே. சரி விடு என்று கண்களை மூடி அவன் தலைமீது கை வைத்து பிரார்த்தனை செய்தார் ராஜாத்தி. காலை பரபரப்பு குறைந்து 10 மணிக்கு மேல் செல்வராஜ் விஷயத்தை சொல்லி முடித்ததும் ராஜபாண்டி முகம் சிரித்து போனது. ஏண்டா இங்க உன்னை நான் நல்லா வச்சுக்கலையா? சம்பளம் இன்னும் வேணும்னா கேளு. உனக்கு அனுபவம் பத்தாது. சொந்தமாக கடை வைக்கிறது சும்மா இல்லை, காசு கையில் வர மாதிரி தான் இருக்கும். மளிகை கடை ஆரம்பித்து காய்கறி சிலிண்டர் அது இதுன்னு ரொட்டேஷன்லேயே போயிடும். பார்த்துட்டு தானே இருக்க. தினமும் தலைவலியோட நான் வீட்டுக்கு போகிறத. திடீர்னு இப்படி சொன்னா எப்படி? உன்னை நம்பித்தானே எல்லாத்தையும் விட்டுருக்கேன். ஒரு மாசத்துல போறேன்னா இத்தனை வருஷமா உனக்கு வேலை கற்றுக் கொடுத்ததுக்கு என்ன மரியாதை என்று கேட்டார். கடையை காலி செய்கிறார் டெய்லர். நல்ல இடம், இப்ப விட்டா பிடிக்க முடியாது என்றான் செல்வராஜ். டெய்லர் கடை ரொம்ப சின்னதாச்சே, 4 பேருக்கு மேல உட்காந்து சாப்பிட முடியாது. அங்க கடை ஆரம்பிச்சு எப்படி நடத்துவ? செய்யறத ஒழுங்கா செய்யணும். கொஞ்ச நாள் பொறு, நல்ல இடமா நானே பார்த்து கொடுக்கிறேன் என்று நைச்சியமாக பேசினார். இல்லனே, இப்போதைக்கு என் சக்திக்கு அந்த இடம் போதும், சின்னதாக தான் ஆரம்பிக்க போறேன் என்றான் செல்வராஜ். சொல்றத புரிஞ்சுக்காம பேசுற. வெளியே இருக்கிறவன் ஏதாவது சொல்லி உசுப்பேத்திட்டு போயிடுவான். நாளைக்கு உனக்கு ஒரு கஷ்டம்னா ஒருத்தனும் வரமாட்டான். சரி பார்க்கலாம், வேலையை பார் என்றார்.
அவனை பார்க்கும் போதெல்லாம் முகம் கடுகடுப்பானது. அவன் மீதுள்ள கோபத்தை மற்றவர்களிடம் காண்பித்தார். 2-3 நாட்களுக்கு இந்த கண்ணாமூச்சி தொடர்ந்தது. அவர் இல்லாத போது செல்வராஜை சூழ்ந்து கை குலுக்கினர் அங்கு வேலை செய்த பையன்கள். நீ ஆரம்பின, நானும் உன் கடைக்கே வந்துடுறேன் என்றான் ஒருவன். அதெல்லாம் வேண்டாம்டா, இப்பவே என் மேல கோபமா இருக்கார், உங்களையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டேன்னா சொல்றதுக்கா என்றான் செல்வராஜ். 4 நாட்களுக்கு பிறகு, சரி நீ முடிவெடுத்துட்ட, பட்டாதான் புரியும், புரிஞ்சுப்ப, உன் இஷ்டம், எப்படியோ செய். ஆனா இங்க வேலை செஞ்சுட்டு இதே இடத்துல எதிரில் கடை போடுறேன்னு சொல்றியே, நீ நல்லா வருவடா என்று சபித்தார். ராஜபாண்டி, என்ன இப்படி சொல்ற? இதே இடத்துல இன்னும் 2 ஹோட்டல் இருக்கு. அவங்க அவங்களுக்கு வர்ற ஆளுங்க வந்துட்டு தானே இருக்காங்க. அந்த மாதிரி அவனுக்கு 4 பேர் வந்தா உனக்குன்னு 10 பேர் வரப்போறாங்க. நல்ல பையன், சொந்தமா தொழில் செய்ய ஆசைப்படுறான். நீதானே முன்னாடி இருந்து வழிகாட்டி மனசார ஆசீர்வாதம் பண்ணணும் என்றார் பக்கத்து கடைக்காரர். இவன் நல்லா வந்தா எனக்கும் சந்தோஷம்தான், எனக்கு ஒன்றும் பொறாமையெல்லாம் இல்லை. சரி வைக்கட்டும் என்றார் அரை மனதுடன். அதன்பின் ஹோட்டல் வைப்பதற்கான வேலைகள் மளமளவென்று ஆரம்பித்தன. அம்மாவின் நினைவாக நாகா உணவகம் என்று பெயரிட்டான். ராஜபாண்டியிடம் ஹோட்டலை நீங்க தான் திறந்து வைக்க வேண்டும் என்றான் செல்வராஜ். பேருக்கு வந்து போலியாக சிரித்து கடையை திறந்து வைத்தார் ராஜபாண்டி. 3ஆம் நாள் காலையில் அங்கே வந்த ராஜாத்தி அக்கா கண்கள் விரிய மகிழ்ச்சியில், டேய் ராஜு, சொந்த கடை வச்சிட்டியா என்றார். ஆமாக்கா, நீ எங்க திடீர்னு காணாம போயிட்ட என்றான் செல்வராஜ். எங்க ஆளுங்க ஹைதராபாத்தில் இருக்காங்க, 2 மாசமா அங்கதான் இருந்தேன். அங்க என்ன பண்ணீங்க? ஹைதராபாத் கலெக்டரா இருந்தேன். கேட்குற பாரு கேள்வி. எங்களை மாதிரி ஆளுங்க ஒரே இடத்துல இருந்தா வம்பு பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதான் இங்க 4 மாசம், அங்க 2 மாசம், பாம்பேல 2 மாசம்னு திரிஞ்சிட்டு இருப்போம் என்றார் ராஜாத்தி. உன்ன மாதிரி ஆளுங்க எல்லாம் இப்ப பெரிய பெரிய வேலையில இருக்கிறதா டிவியில காட்டுறாங்களே என்றார் செல்வராஜ் கடையின் தோசை மாஸ்டர். இருக்காங்க, அப்படி போறவங்க 1000த்துல ஒருத்தர் தான். அந்த இடத்துக்கு வர்றதுக்கு அவங்க பட்ட அவஸ்தை கொஞ்சமா இருக்காது. மற்றவங்க எல்லாம் எவ்வளவு லோல் படுறோம்னு எந்த டிவியிலும் காட்ட மாட்டானுங்க. அந்த கர்மத்தை விடு ராஜு, உன்னை இப்படி சொந்த ஹோட்டல்ல பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்குப்பா. நீ நல்லா வருவ, அம்மாவை நல்லா பார்த்துக்க, வர்றவளையும் நல்லா பார்த்துக்க, சரியா என்றார் ராஜாத்தி. சரிக்கா, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க என்று சொல்லி 50 ரூபாயை நீட்டினான் செல்வராஜ். ஐயா, காசு எதுக்கு, என் தம்பி நீ, என் ஆசீர்வாதம் உனக்கு எப்பவும் உண்டு என்றபடி தலையில் கை வைத்து கண்களை மூடி பிரார்த்தித்தார். கலங்கிய கண்களுடன், தம்பி கொடுக்கிறேன் வாங்கிக்கோ, தம்பி கொடுக்கிறேன் வாங்கிக்க என்று கையில் திணித்தான் செல்வராஜ். சரி, 10 ரூபாய் கொடு என்றார். நம் ஹோட்டல் டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு சொல்லுங்க என்றான் செல்வராஜ். அதுக்கென்ன, இவ்வளவு சீக்கிரம் சாப்பிட மாட்டேன், எடுத்து வை, வசூலை முடிச்சிட்டு வந்து சாப்பிட்றேன் என்றபடி நகர்ந்தார். திடீரென ராஜாத்தி அக்கா அக்கா என்று அழைத்தவாறு ஓடினான் செல்வராஜ். என்ன ராஜு, என் ஹோட்டல்ல வேலைக்கு சேர்ந்துடுறியா? என்ன தம்பி தமாஷ் பண்ற? தமாஷ் இல்லக்கா, சப்ளை கல்லா ரெண்டையும் நான் பார்க்க வேண்டியிருக்கு. நீ கல்லாவில் உட்காந்து டோக்கன் கொடுத்து காசை வாங்கி போடு, விருப்பம் இருந்தா சப்ளை பண்ண, நான் கடையில் இருந்தா சரியா வராது. 4 பேர் சாப்பிட வர்ற இடம், எல்லாரும் ஒரே மாதிரியாமா இருப்பாங்க. சிலர் யோசிப்பாங்க, சிலர் சங்கடப்படுவாங்க. நீ என்ன சேத்துல புரண்டுட்டு வந்து அழுக்கோடவா சப்ளை பண்ண போற? தலை நிறைய பூ வச்சுக்கிட்டு சினிமாவில் வர கிராமத்து ஹீரோயின் மாதிரி தானே இருக்க. ராஜபாண்டி அண்ணங்கிட்ட தனியா போறேன்னு சொன்னதும் அப்படியே மாறிட்டாரு.
காலம் முழுக்க அவர்கிட்ட வேலைக்காரனாவே இருக்கணும்னு நினைக்கிறார் போல. அது தப்பு தானே? இப்போ நீங்கள் ஆசீர்வாதம் செஞ்சதும் காலம் முழுக்க உங்களுக்கு 10 ரூபாய் கொடுத்து பிச்சை எடுக்கிறவங்களாகவே நான் தினமும் வச்சிருக்க போறேனான்னு நினைக்கிறேன். இதுவும் தப்பு தானே? நீங்கள் என் ஹோட்டலில் வந்து சாப்பிட வேணாம். உங்களுக்கு என் கடையில் வேலை, வாங்க என்றான் செல்வராஜ். இன்னைக்கே வா என்று திகைத்தார் ராஜாத்தி. இந்த நிமிஷத்திலிருந்தே என்று ராஜாத்தி கையை பிடித்து அழைத்து சென்றான் செல்வராஜ். நெகிழ்ந்த குரலில், தம்பி என்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதா சொல்லிட்டு இப்போ நீ என்ன ஆசீர்வாதம் செஞ்சிட்டியே என்றார் ராஜாத்தி.